இது அர்ச்சுனாக்கான பதிவு. இது இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிற அர்ச்சுனா எம்பி இருக்கிறீல்லோ, அவருக்கான பதிவு. உங்களை என்னத்துக்கு பாராளுமன்றத்துக்கு மக்கள் தெரிவு செய்தது? உங்களை பாராளுமன்றத்துக்கு மக்கள் என்னத்துக்காக தெரிவு செய்தது? எங்கட நாட்டில் ஒரு பொம்பளை விபச்சாரி என்று சொல்லி பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறதுக்கு அவங்கள தெரிவு செய்தது. அதான் அது உண்ட பெண் குலம், உண்ட தாய் குலம், உண்ட தாய் குலத்தை கொண்டு போய் நீ எங்க கிழிவுபடுத்துறாய்? பாராளுமன்றம்ன்றது சந்தை இல்லை, மீன் மார்க்கெட் இல்லை. அங்கே அத்தனை படித்தவனும் பெறுவான். சிங்களவன், முஸ்லீம், தமிழ் முழு படித்தவனும் அந்த இடத்துக்கு வருவான். அந்த இடத்துல போய் எங்கட ஒரு தமிழ் பொம்பளை பிள்ளைய பற்றியப்பா நீ ஒரு விபச்சாரி என்று நீ சொல்லி இருக்கிறீ. நீ ஒரு வேலையை செய்திருக்கல. அந்த பிள்ளை இருக்கிற ஊர்ல ஒரு இஎஸ்ஐ பிடிச்சா இல்லை அந்த கிராம மக்கள், அந்த கிராமத்துக்கு ஒரு பெண்கள் சம்பந்தமான அமைப்புகள் இருக்கு. இந்த புள்ள கதைக்கிற ஒரு தப்பு, இந்த புள்ளைன்ற கதைகள் வந்து இணையதளத்துல ஒரு மோசமான முறையில் இருக்கு. இதுகளை நீ தெரியப்படுத்தி இருக்கிற. நீ ஒரு பாராளுமன்றத்துல போய் அதை ஒரு நீ கண்டியோ? நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் அர்ச்சுனாவை, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், நீ கண்டியோ? இல்லை தான். எந்த நீ அந்த புள்ளைய கொண்டை விபச்சாரி என்ற ஒட்டுமொத்தமான பெண்கள் இந்த வன்னியில யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பெண் குலத்தையும் வித்து வேண்டி இருக்கிறாய். இதுதான் അതിന്റെ கருப்பொருள். பாராளுமன்றத்துல போய் ஒட்டுமொத்தமான பெண் குலத்தை வித்திருக்கிறாய். அங்க போய் உன்னை தெரிவு செய்து இன்னொரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து விட்டா நிலை என்ன, நிலை என்ன? அதை விடுவோம். உன்னோட கொண்டு திரிஞ்ச புள்ள உன்னோட நீ கொண்டு திரிஞ்சி அது தப்பில்லை. நீ உன்னோட கொண்டு திரிஞ்சியே ஒரு புள்ளிய அது தப்பில்லை. பெண் சமுதாயத்தை விற்காதெங்கோ உயரமான இடங்கள்ல கொண்டு போய் எங்கட பெண் சமுதாயத்தை எங்க மக்கள் ஏழைகள் கஷ்டப்பட்டவன் அத்தனை எங்கட வன்னியில உள்ளவன் போட் போட்டு தானே நீ வந்த, யாழ்ப்பாணத்தில் உள்ளவன் போட் போட்டு தானேப்பா நீ வந்த, நீ ஏன் எங்கட குலத்தை கொண்டு போய் அங்க விற்கிறாய்? சிந்தி யோசிச்சு நட. இதைத்தான் உனக்கு நான் சொல்லக்கூடியது. அந்த பொம்பளை புள்ள தவற விட்டது விடையில இணையதளத்துல கீழ்த்தரமான போக்குல போதுன்னு சொன்னா அதுக்கண்ட ஒரு அமைப்புகளை பிடிச்சி கதைக்கிறதை விட்டுட்டு எங்கட பெண் குலத்தை கொண்டு போய் அடுத்த தேசத்துல விற்காது. அங்க பலதரப்பட்ட மக்களும் பெறுவாங்க, பலதரப்பட்ட படிச்சவன் பெறுவான். எங்கட தேசம் கேவலமா போகுது, விபச்சார நாடாகுது, ஏன் கொண்டு அங்க விற்கிற? அதை நீ தான் திருத்தணும். நீ தான் இறங்கி, நீ உன்னை யார் எம்பி என்று தெரிவிச்சதை நீ தான் போய் இறங்கி அந்த பிரதேசத்துல கிராமங்கள்ல அந்த ஆக்களை பிடிச்சி இந்த பிள்ளைன்ற போக்கு போல இந்த இணையதளத்தை கட் பண்ண சொல்லுங்க, இப்படி கதையாது, இதை நீ தான் விளங்கப்படுத்தணும். நீ இங்க இருந்து அங்க போய் சொல்றியே. அனாலத்துக்கு இல்லை ஒன்று ஆட்டம்.